மாப்பிள்ள, சின்ன மாப்பிள்ள,
ம்,
ஊத்திட்டேன், எடுத்துக்கங்க.
நீங்க குடிக்கலீங்களா?
இல்ல மாப்பிள்ள, முதல்ல நீங்க அடிங்க, அப்புறமா நான் அடிச்சுக்கிறேன்.
இங்க பாருங்க பூசாரி, ஒழுக்கமா இன்னொரு கிளாஸ் எடுத்து வச்சு குடிங்க.
மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள,
இப்போ நான் குடிக்கணுமா வேண்டாமா உங்களுக்கு? நான் குடிக்கணும்னா நீங்களும் குடிக்கணும், புரியுதுங்களா? இதான் சோசியலிசம். நான் போய் சொன்னால.
ஏய், ஏண்டி சிரிக்கிற?
யாரெல்லாம் சோசியலிசத்தை பத்தி பேசணுன்ற ஒரு இதே இல்லாம போயிடுச்சே, அதை நினைச்சேன் சிரிச்சேன்.
சரி, கொஞ்சம் பேசாம அமைதியா இரு, சிரிச்சே காட்டி கொடுத்துறாத.
ஊத்திட்டேன், எடுங்க மாப்பிள்ள. ரெண்டு பேரும் இப்படியே பார்த்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
இந்தாடா குடி. அண்ணா எடுங்கண்ணே.
ஆ,
சியர்ஸ்.
சியர்ஸ்.
மகிழ்ச்சி.
ஏய், ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஆரம்பிச்சிட்டாங்க.
என்ன புள்ள சத்தத்தையே காணோம்?
இப்பதானே ஒரு ரவுண்டு போயிருக்கு. இன்னும் 2-3 ரவுண்டு போனாதான் பேச்சு அடக்கணும்னு நினைச்சாலும் அடக்க முடியாம பேசுவாங்க. நீ வேணா பாரேன்.
ஆமா, உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்?
எத்தனை தடவை அப்பா சரக்கடிக்கும் போது பாத்திருக்கேன், அதை வச்சுதான் சொல்றேன்.
ஓ.
மாப்பிள்ளை, அடுத்த ரவுண்டு ஊத்தலாமா?
ஊத்துங்கண்ணே.
அண்ணன் என்ன தம்பி என்ன சொந்தம் என்ன பந்தம் என்ன தனன தனன தனனா.
ஆஹா, மாப்பிள்ளைங்க ரெண்டு பேரும் கசலுக்கு வருவாங்க போல இருக்கே. <laughs>
3 ரவுண்ட் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
எப்படி சொல்ற?
அதான் பாடவே ஆரம்பிச்சிட்டாங்களே.
ஓ,
உன் ஆளு பாடுறாரா? இப்ப அந்த பாட்டுக்கு என் ஆளு ஒரு எசப்பாட்டு பாடுவார் பாரேன்.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை, தன்னை போல என்னை என்னும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை.
ம்.
தம்பி உந்தன் உள்ளம் தானே அண்ணன் என்றும் வாழும் எல்லை. ஒன்றாய் காணும் வானம் எங்கும் ரெண்டாய் மாற நியாயம் இல்லை.
யாரு நீ எதுக்கு அழுகுற? டேய், நீ எதுக்குடா அழுகணும்? இப்போ எதுக்குடா நீ அழுகுற?
மாப்பிள்ளை, நீங்களும் தான் அழுறீங்க.
யாரு நான் அழுகிறேனா? நான்லாம் அழ மாட்டேன். நான்லாம் அழ கிடையாது. அது வந்து இந்த சைட் டிஷ்ஷு கொஞ்சம் காரமாக இருந்துச்சு, அதான் கண்ணு லைட்டாக கலங்கிருச்சு.
ஐயோ ஷபா.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அன்பாலை இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்றாக.
இப்போ எதுக்குடா நீ சும்மா சும்மா அழுகுற? டேய்,
புகழ் புகழ் டேய் புகழ்,
சொல்லு.
என் மேல நீ கோபமா இருக்கல்ல? நான் உனக்கு அண்ணனா மட்டுமாவாடா இருந்தேன்? அண்ணனுக்கு அண்ணனா, ஒரு ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டாலடா இருந்தேன். ஆனா இன்னைக்கு நீ என் மேலே கோபப்படுறல்ல, நீ யார்கிட்டயும் பேச மாட்டறல்ல. டேய், என் பிறந்த நாள் அன்னைக்கு வந்து வாழ்த்து சொன்னியாடா?
டேய், கேக் கட் பண்ணும்போது கூட வந்து நின்று வாழ்த்து சொன்னேன்லடா, பக்கத்தில் தான் நான் நின்றுருந்தேன்.
ஆமா, வந்து சொன்னேன். அதை எப்படிடா சொன்ன? வேண்டாம் வெறுப்பா வந்து நிற்கிற காண்டா மிருகம் மாதிரி உருன்னு இல்லடா வந்து சொன்னேன். அந்த அளவுக்கு ஆகி போச்சுல்ல.
டேய், நீ சும்மா தான் பேசணும்னு பேசிட்டு இருக்காத, சரியா?
பேசுவேன்டா, பேசுவேன். இன்னைக்கு என் மனசுல இருக்கிறது எல்லாத்தையும் பேசுவேன். என்ன டேய், உன் வாழ்க்கைய நான் கெடுத்தனாடா? இந்த அண்ணன் உன் வாழ்க்கையை கெடுத்தானாடா? ஏண்டா நீ நான் இதே கணி அண்ணன் எல்லாரும் யாரா?
யாரு?
யாரா?
அதான் யாரு?
We are Pandian stores பிரதர்ஸ்டா. ஊருக்குள்ள ஒத்துமையா இருக்கிற பாண்டியன் ஸ்டோர்ஸ் பிரதர்ஸ்க்கு அப்புறம் நாம தாண்டா ஒத்துமையா இருக்கோம்.
ம் ம்
அப்படி இருக்கிறப்போ நான் உன் வாழ்க்கையை கெடுத்துட்டேன்னு நினைக்கிற பாத்தியா? அதை தாண்டா என்னால் தாங்க முடியல. இந்தாடா இந்தாடா, புடி புடிடா, உடச்சி சுருடா, உடச்சி வயதுல குத்துடா குத்துடா, நல்லா குத்து.
டேய்
என்ன புள்ள திடீர்னு இப்படியெல்லாம் பேசுறாங்க?
அடிச்ச 3 ரவுண்டுக்கு இது கூட இல்லைன்னா எப்படி? அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, பேசாம அமைதியா கேளு.
ம்.
சொல்றா. ஏய் என்ன பாருடா?
ஐயா.
ஏய், நோ டிஸ்டர்பன்ஸ்.
இல்லைங்கய்யா, அடுத்த ரவுண்டு ஊற்றணும்னா அடிச்சுக்கிட்டே பேசலாம்.
That's a good idea.
ம்.
I like you, man. ஊத்து.
<laughs>
டேய், சொல்றா, சொல்லு. நான் உன் வாழ்க்கையை கெடுத்திருப்பேன்னு நீ நினைக்கிறியா? டேய், என்ன பார்த்து சொல்றா? என் கண்ணை பார்த்து சொல்றா.
ஏய், இது ஏதோ படத்தோட டைலாக் தானே?
ம். அருள் அருள்.
ஆ, விக்ரம் டைலாக்.
ம்.
யாழ் எப்படி டைமிங்ல ரைமிங் அடிச்சுடுறாரு பாத்தியா?
சொல்லு, சொல்றா. நான் உன் வாழ்க்கையை கெடுத்தனா?
அது எப்படிடா நீ கெடுப்ப?
ஆ.
என் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு நீ என்ன வேற எவனவா? எங்கள் அண்ணன்டா. எங்கள் அண்ணன் எப்படிடா வாழ்க்கையை கெடுப்பான்? எல்லாம் ஒரு கோவத்தில் சொல்கிறது தான். அதுக்காக நீங்கள் எல்லாருமே விட மூஞ்சியை தூக்கிட்டு திரிவீங்க என்கிட்ட. ஏண்டா நீங்கள் எல்லாருமே சொன்னீங்கன்னு தானே நான் தாலி கட்டினேன்.
ஆ.
அந்த நேரத்தில் போங்கடா உங்கள் பேச்செல்லாம் கேட்க முடியாதுன்னு கிளம்பி போகிறதுக்கு எம்புட்டு நேரண்டா ஆயிருக்கும் எனக்கு. போகணுன்னா எங்கள் அப்பாவுக்கு, எங்கள் ஐயாவுக்கு, எங்கள் அண்ணனுக்கு, எங்கள் அண்ணிக்கு, உங்கள் எல்லாத்துக்கும் மரியாதை கொடுத்து தானடா நான் தாலியை கட்டினேன். அப்புறம் எப்படா கோவமாக இருக்கேன்னு நினைக்கலாம் நீங்கள்?
சரிடா, எங்க பேச்சை கேட்டு நீ தாலி கட்டின, சந்தோஷம். அப்புறமும் ஏன்டா இந்த புள்ள மேல எரிஞ்செரிஞ்சு விடுற? அந்த புள்ள என்ன அழகில்லாத புள்ளையா? இல்லை படிப்பு இல்லாத புள்ளையா? இல்லை பண்பு இல்லாத புள்ளையா? அப்புறம் ஏன்டா?
டேய் சொல்றா சொல்றான்றல. இங்கே பாரு, உனக்கு அந்த புள்ளைய பிடிக்கலையா?
ஏய், முக்கியமான விஷயம் என்னன்னு நல்லா கேளு. ம்,
ம், எப்படியும் என்ன பிடிக்கலன்னு தான் சொல்லுவாரு. அதை வேற நான் கேட்கணுமா? போவியா?
டேய் சொல்றா, உனக்கு அந்த புள்ளைய பிடிக்கல?
தெரியலையே.
தெரியலன்னா?
இவர் அந்த புள்ள நல்ல புள்ள தான், படித்த புள்ள, பண்பான புள்ள, அழகான புள்ள தான், நான் இல்லைன்னு சொல்ல.
பாத்தியா பாத்தியா, மனசுக்குள்ள இருக்கிறதெல்லாம் வெளியில வருது பாத்தியா?
சும்மா இரு, என்னதான் சொல்றாருன்னு கேட்போம்.
ஆனால் ஏன் என்னால் அவகிட்ட சிரித்து பேச முடியல, அவளை ஏன் ஏற்றுக்க முடியலன்னு தெரியல. எதிர்காலத்தில் ஏற்றுப்பேனா கூட தெரியல. மனசு மாறுமா, இல்லை கடைசி வரைக்கும் இப்படியே இருப்பேன் நான், அது கூட தெரியல.
டேய் நீ ஏன்டா அப்படி நினைக்கிற? எல்லாம் உன் மனசில் தான் இருக்கு. நீ சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சா சந்தோஷமாக இருக்கலாம்.
எவன்டா விடுறான்? ஆ, எவன் என்ன இங்கே சந்தோஷமா இருக்க விட்டா? நீங்கள் பாட்டுக்கு தாலியை கட்டுறான்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே போய் உட்காந்துட்டீங்க. நான் ஏன்டா குடிக்கிறேன்? எதுக்குடா குடிக்கிறேன்? நான் அங்கிட்டு போனால் ஒருத்தன் அப்படி ஆமுன்றான், இங்கிட்டு போனால் ஒருத்தன் இப்படி ஆமுன்றான். நான் இங்கிட்டு போனாலும் வந்து ஒரு 4 பேராச்சும் வந்து ஏதாவது ஒன்று பேசிட்டு போறீங்கடா. இப்படியெல்லாம் அவனுங்க பேசும்போது அவனுங்கெல்லாம் வச்சு செஞ்சு கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிடலாமான்னு தோணும். ஆனால் நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்கிறதுனால தான் நான் பொறுமையாக பேசாமல் இருக்கேன். இல்லைன்னா எம்புட்டு நேரம் ஆகும் அந்த பிள்ளைய தப்பாக பேசுகிறவனை தூக்கி போட்டு மிதிச்சு சங்க நெரிச்சு கொள்றதுக்கு. நான் நல்லா தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு நாளும் வீட்டுக்கு போய் எந்த பிரச்சனையுமே பண்ணக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் எவனும் விட மாட்டேங்கிறானுங்களே. முதல்ல நம்ம வீட்டில் இருக்கிறவங்களாச்சும் அப்படின்னு நினைக்கிறாங்களா? அந்த பிள்ளைகிட்ட லேசா அப்படி பேசணும்னு நினைச்சாலே போதும். நம்ம நம்ம அன்பு அன்கோ,
அன்பு அன்கோவா? அது யாரா?
அன்பு கரசி ஈஸ்வரி பவுனு, அதான் அன்பு அன்கோ.
ஓ,
அந்த அன்பு எனக்கு விடுமா? ஏதாவது ஒன்று சொல்லி என்னை வெறுப்பேற்றி சாமியாட வச்சு தான் ரூம்குள்ளேயே அனுப்புவாங்க. அப்புறம் எப்படி நான் சண்டை போடாமல் இருப்பேன்?
டேய் இங்கே பாரு, அண்ணன் சொன்னா கேட்பியாடா?
நீ சொன்னால் மட்டும்தாயா கேட்பேன், நீ சொன்னால் மட்டும்தாயா கேட்பேன். ஏன் தெரியுமா?
ஏண்டா?
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை.
இதை பார், இப்போதைக்கு இந்த விஷயத்த அப்படியே விட்டுரு. ஊரில் எவன் என்ன சொன்னாலும் காதுலயே வாங்கிக்காத. 1000 பேர் 1000 குத்தம் சொல்லுவாங்க. அதெல்லாம் எடுத்துக்கணுமா இல்லை வேணாமாங்கிறது நம்ம கையில் தான் இருக்கு. நமக்குன்னு சுய புத்தி இருக்குல்லடா, அதை வச்சு கொஞ்சமாவது யோசி. மலர கூட தான் அம்மா ராசி இல்லாதவங்கன்னு திட்டினாங்க. நான் கல்யாணம் பண்ணதால் எனக்கும் ஏதாவது ஒன்று ஆயிடுன்னு சொன்னாங்க. ஆனால் நான் இந்த நிமிஷம் வரைக்கும் அதை நம்பினானாடா? ஏன்னா நான் அம்மா சொன்னதை அப்படியே உள்டாவாக நினச்சேன். மலர் ராசியானவடா. இங்கே பார், மலர் வர்றதுக்கு முன்னாடி என் வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? தினமும் குடிச்சிட்டு வந்து நம்ம அப்பாக்கிட்டேயே தகராறு பண்ணுவேன். நம்ம அப்பாவே என்னை பார்த்து என்ன சொல்லுவார்? தருதலை, தண்டச்சோறு, விளங்காதவன், இவன் உருப்படவே மாட்டான், தெருவில் தான் நிற்பான், இந்த குடும்பத்தோட சாபம், இந்த பரம்பரையை அசிங்கப்படுத்துறதுக்காகவே வந்து பிறந்திருக்க அப்படின்னு தானடா சொல்லுவார். ஆனால் மலர் என் வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறம் தான்டா எனக்குன்னு ஒரு பொறுப்பு வந்துச்சு. நானும் வேலைக்கு போய் சம்பாதிக்கவும் செஞ்சேன். அப்பா அதை பார்த்து என்கிட்ட வந்து, நீ இந்த குடும்பத்தோட சாபம்னு நினச்ச, ஆனால் இப்போ சொல்கிறேன், நீ தாண்டா இந்த குடும்பத்தோட வரன்னு என்னை பற்றி பெருமையாக பேசினார்ரா.
எனக்கு என்ன பெத்த அப்பாவை மீட்டு கொடுத்தவடா மலரு. அவ ராசியானவடா. இது வரைக்கும் இந்த விஷயத்த நான் மலர்கிட்ட கூட சொன்னதில்லடா. நான் என் வாழ்க்கையை வச்சு சொல்றேன், அடுத்தவங்க என்ன பேசுறாங்கன்றதை விட்டுரு, சரியா? நீயா யோசி, இப்படியே கூட இரு. என்னைக்காவது ஒரு நாள் அந்த பிள்ளையை ஏற்றுக்கணும்னு தோணுச்சுன்னா அவளை ஏற்றுக்கோ. இந்த பார், சேர்ந்து வாழணும்னு சொல்லி உன்னை நான் வற்புறுத்த மாட்டேன். ஏன்னா அது உன்னோட கையில் தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் யாரையும் வற்புறுத்தியெல்லாம் வாழ வைக்க முடியாது. ஆனால் யோசி, நல்லா யோசி. என்னடா? ஆ,
யோசிச்சுட்டு இருக்கேன், யோசிச்சுட்டு இருக்கேன்.
யோசி யோசி யோசி.
இதுக்கு மேல என்னடி கேட்கணும்? இதுவே போதும். மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வா போலாம்.
ஐயா ஐயா, அதுதான் அடுத்த ரவுண்டு வந்துட்டா.
ஆனால் அதெல்லாம் கேட்கவே கூடாது. தண்ணி அடிக்கும்போது ஒரே ஒரு ரூல் தான் இருக்குது. அது என்னன்னு தெரியுமா?
என்னவா?
கிளாஸ் காலி ஆயிடுச்சுன்னா ஊற்றிக்கிட்டே இருக்கணும். ஊற்றுங்க.
புகழ்,
ஆ,
நம்மை போல நெஞ்சம் கொண்ட
அண்ணன் தம்பி யாரும் இல்லை.
அது சரி, மறுபடியும் முதல்ல இருந்தா?